டைரக்டர் பாண்டியராஜன் சார் அவரை பற்றி என்ன ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரி வந்து அவருடைய தலைவன் தலைவி படம் ஆடியோ லான்ச்சில் விஜய் சேதுபதி சார் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அது ரொம்ப நெகிழ்வாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் படத்தோட செலவை வந்து இவர் வந்து எழுதி வைப்பாராம், நம்ம ஃபேமிலிக்கெலாம் பட்ஜெட் போடுற மாதிரி. அப்போ வந்து விஜய் சேதுபதி சார் கேட்டப்ப அவர் சொன்னாராம், நான் ஒரு பேப்பர் எழுதி தர ஸ்கிரிப்டுக்கு இன்னொருத்தர் வந்து கோடி கோடியாக பணம் செலவழிக்கிறாரு, அப்போ அதுக்கு நான் எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் செலவு எழுதி வைப்பாராம். முடிஞ்ச அளவுக்கு ப்ரொடியூசருக்கு செலவை கம்மி பண்ணணும் தான் பார்ப்பாராம். ஸோ இந்த மாதிரி டேரக்டர்ஸ் இருக்கப்ப நமக்கு வந்து இன்னும் சில டேரக்டர்ஸ் வந்து தமிழ் சினிமாலேயே தெரியும். அவங்க அந்த டேரக்டர்ஸ்க்கு அடையாளமே ஹை பட்ஜெட் ஃபிலிம்ஸ் அப்படி தான் வந்து நமக்கு தெரியும். அப்படி இருக்கப்ப ஒரு ஸ்கிரிப்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தன்னோட கெரியர்லி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார். ஒரு கேரக்டர் வைஸும் ஒரு நல்ல மனுஷனாக எம்பத்தட்டிக்காக ஒரு ப்ரொடியூசர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் திங்க் பண்ணுறப்ப அவர் நினைக்கிறப்ப உண்மையில் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.